நேர்பார்வை சிறப்புச் செய்திகள். மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குமரலிங்கம் பேரூராட்சியில் வீடு வீடாக சென்று உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் கே ஈஸ்வரசாமிக்கு ஆதரவாக தீவிர ப- திண்ணை பிரச்சாரம் நடந்து வருகிறது. பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் கே ஈஸ்வரசாமி அவர்களை ஆதரித்து குமரலிங்க பேரூராட்சியில் குருவக்களம், பெருமாள்புதூர், சாமராயப்பட்டி, பழையூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் வீடு வீடாக தேர்தல் பிரச்சாரம் நடந்து வருகிறது. ஒன்றிய செயலாளர் சாகுல் அமீது, பேரூர் கழக செயலாளர் ஆட்சிமுத்து, பேரூராட்சி தலைவர் சர்மிளா பானு, துணைத் தலைவர் அழகர் சாமி, தேர்தல் பொறுப்பாளர்கள் தென்றல் சேகர், முருகன் ஆகியோர் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்து வருகின்றனர். குருவக்களம் பகுதியில் மகளிர் சுய உதவிக் குழுவினரை நேரில் சந்தித்த தேர்தல் பொறுப்பாளர்கள் தென்றல் சேகர், முருகன் ஆகியோர் மகளிருக்கு இதுவரை திராவிட முன்னேற்றக் கழக அரசு செய்துள்ள நலத்திட்டங்களையும் சாதனைகளையும் விளக்கி எடுத்துச் சொல்லி நாம் ஏன் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது குறித்து மகளிர் சுய உதவிக் குழுவினரிடம் பேசி வாக்கு சேகரித்து வருகின்றனர். குருவக்களத்தில் நடந்த பிரச்சாரத்தில் ஒன்றிய செயலாளர் சாகுல் அமீது, பேரூராட்சி தலைவர் சர்மிளா பானு, துணைத் தலைவர் அழகர் சாமி, குருவக்களம் வார்டு உறுப்பினர் கல்யாணி, இளைஞரணி தம்பி பாலு உட்பட ஏராளமானோர் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர்.